ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே லைஃபுக்கு தேவையான அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் டிப் டிப்ஸ் இருக்கும். இதை தவிர என்னுடைய சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள், HERBAL PRODUCTS எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து ஒரு அம்மாவா சகோதரியாக உங்கள் வீட்டுக்குள்ளே யூடியூப் மூலமாக வந்து நான் பரிகாரங்கள் சொல்கிறேன். அதை பண்ணிகிட்டே வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஏதோ ஒரு பரிகாரம் உங்களுக்கு செட் ஆகிடும். மனம் இதுக்கே உளைச்சலுக்கோ இல்லை வந்து தவறான முடிவுகளுக்கோ போகவே வேண்டாம். எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும், கம்பல்சரி தீர்க்க முடியும். அதுக்கும் மேலே இந்த டிப்ஸுனால் உங்களால் தீர்க்க முடியலையா, நான் வந்து உங்களுக்கு நல்ல க ஆன்மீக பொருட்கள் வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் தரேன். அதை வாங்கி வச்சுக்கோங்க. எல்லாமே நல்லா கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? இதை நீங்கள் வந்து நான் போட்டிருக்கிற டிப்ஸ் எல்லாம் தவறாமல் பார்த்துட்டு வாங்க. இதை தவிர வந்து உங்களுக்கு வந்து நான் மணி காயின் ஒன்று காமிக்கிறேன். இந்த மணி காயினில் வந்து ஒரு ஸ்பெஷல் இருக்குது. நீங்கள் வந்து வேலை இல்லாமல் அது எப்படி madam money coin work out ஆகும்னாக்கா, மணி காயின் வச்சுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து கம்பல்சரி வந்து சேஞ்சஸ் வரும். அதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி. இது பாருங்கள், இது வந்து மணி காயின். இது இது வந்து ஆன்லைன்லலாம் விற்கிறாங்க. அந்த மாதிரி டைரெக்டாக வாங்காதீங்க, ஏன்னா எனர்ஜைஸ் பண்ணலைன்னா இது வேஸ்ட்டு. ஜேடு ஸ்டோனில் பண்ணினது இது. ஆக்சுவலாக இந்த மணி காயினில் வந்து இங்கே வந்து ஜிபு சிம்பல்னு ஒன்று இருக்கும். இந்த ஜிபு சிம்பல்ங்கிறது வந்து மணி அட்ராக்ஷன் சிம்பல். இது இது விட்டுருங்க, இது வந்து அந்த காலத்துலேருந்து இருக்கிற சிம்பல். இது இது வந்து மணி காயினில் வந்து உங்களுக்கு மூணு நம்பர் இருக்கும் பாருங்கள். இங்கே eight zero eight five twenty seven forty one. இது வந்து ஏஞ்சல் நம்பர்ஸ். இந்த eight zero eight five twenty seven forty one வந்து எதுக்கு போ இதில் வந்து பிரிண்ட் பண்ணியிருக்குனாக்கா, இந்த நம்பர்ஸை நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக பார்க்க பார்க்க சில பேர்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எங்கேயாவது நம்பர் கண்ணில் பட்டுட்டே இருக்கும். அது வந்து ஆக்சுவலாக ஏஞ்சல் நம்பர்ஸ். நம்ம அதை அப்சர்வ் பண்ண மாட்டோம். ஏன்னா நிறைய பேருக்கு அதை பற்றியெல்லாம் ஒன்றுமே தெரியாது. அது வந்து அந்த மாதிரி ஹீலிங் பண்ணுற இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து சில சமயம் ஃபோர் ஃபார்ட்டி ஃபோருங்கிற நம்பர் எங்கே பாரு கண்ணில் படும், காதில் கேட்கும். அது வந்து ஆக்சுவலாக ஏஞ்சல்ஸோட நம்பர். அது வந்து அந்த ஏஞ்சலோட நம்பருக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கே தெரியாது என்ன சொல்ல வருதுன்னு. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி கூட பார்த்துக்கலாம். அது அது ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வரும். நீங்கள் அப்சர்வ் பண்ணி பாருங்கள், நிறைய பேருக்கு கண்ணில் தெரியும் அந்த மாதிரி சில நம்பர்ஸ் எல்லாம். அப்போ நீங்கள் இந்த மணி காயின் வந்து என்ன பண்ணணும்னாக்கா, இதில் இருக்கிற ஃபைவ் டுவெண்ட்டி செவன் இது செவன் ஃபார்ட்டி ஒன்று எயிட் not eight இந்த மூணு நம்பர் நீங்கள் வந்து டெய்லி வந்து எத்தனை தடவை வேணாலும் இதை கையில் வச்சு பார்த்துட்டே இருக்கலாம். ஏன்னா இந்த க நம்பர்ஸ் வந்து எல்லாமே money healing number. Money healing நம்பர்னால் உங்களுக்கு பணம் அபண்டன்ஸ் ஆஃப் வெல்த் அண்ட் ப்ராஸ்பரிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து நம்ம நினைக்க முடியாத அளவுக்கு நமக்கு பண வரவுக்கு இந்த மணி காயின் உபயோகப்படும். இது வந்து வச்சிருக்கிறவங்கெல்லாம் பெரிய பணக்காரங்களாயிட்டாங்க கிடையாது. நான் வந்து அப்படி சொல்ல வரல. நம்ம வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக நமக்கு தேவையானதை வந்து வச்சுட்டு ஒரு கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழறதுக்கு தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு ஹெல்ப் பண்ணுறது. இது வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை உள்ளே கொண்டு வந்து நமக்கு வந்து நமக்கு ஒரு மணி பண வளர்ச்சிக்கு வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறது இதெல்லாம். இதெல்லாம் வந்து சைட் சப்போர்ட். சும்மா உட்காந்துட்டு நான் வந்து கோடீஸ்வரன் ஆயிடுவேன்னா வராது அதெல்லாம். ஓகேங்களா? நம்ம தான் வந்து நம்மளுடைய இதை வந்து டெவலப் பண்ணிக்கணும். அந்த டெவலப் பண்ணிக்கிறதுக்கான சப்போர்ட்டிங் சர்வீஸ் தான் இதெல்லாம். ஓகேங்களா? இந்த eight nought eight, seven forty ஒன்று, ஃபைவ் டுவெண்ட்டி எல்லாம் ஏஞ்சல்ஸோட நம்பர். எது வந்து நமக்கு பணத்தை ஈர்த்து கொண்டு வந்து நமக்கு கொடுக்குமோ அந்த ஏஞ்சல்ஸ், அதை நம்ம நம்ம அந்த நம்பர் மூலமாக ரெக்வஸ்ட் பண்ணுறோம். நம்ம அது ரெக்வஸ்ட் பண்ணும்போது அது வந்து எங்கே இருந்தாவது நமக்கு பணத்தை இழுத்துன்னு வந்து நம்ம கிட்டக்க வந்து கொண்டு வந்து கொடுத்துரும். ஓகேங்களா? அதோடு இல்லாமல் இந்த காயின் என்னன்னாக்கா, காயினில் ஸ்பெஷாலிட்டி இதில் வந்து ஜேடு. இந்த ஜேடு ஸ்டோனுங்கிறது வந்து மணி ஹீலிங்ஸ், மணியை வந்து இழுத்துட்டு வர ஸ்டோனு, மணியை வந்து அட்ராக்ட் பண்ணுற ஸ்டோனு. இந்த ஜேடு ஸ்டோனில் இந்த மாதிரியான சிம்பலையும் நம்பரையும் வச்சு இதுக்கு வந்து நைன்டி டேஸ் வந்து நம்ம மணி பவர் இருக்கிற ஏஞ்சல்ஸு, ஸ்விட்ச் வேர்டு, ரெய்கி இது, அதோட வந்து பேட்ச் ஃப்ளவர் தெரப்பி, மந்த்ராஸ் மந்த்ராஸ் எல்லா மந்திரங்கள் எல்லா மந்திரங்கள் இது வந்து எல்லா விதமான ஜாதி மதம்லாம் கிடையாது, இது யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மந்திரம் இது எல்லாத்தையும் சொல்லி இதில் வந்து ஹீல் பண்ணியிருக்கோம். ஹீல் பண்ணி என்ன ஆகும்னா இது வந்து அத்தனை பவரையும் வச்சிருக்கு. இது உங்ககிட்ட வரும்பொழுது நீங்கள் லாக்கர்லேயோ வியாபாரம் செய்கிற இடத்துலையோ பர்ஸ்லேயோ எங்கே வேணாலும் இதையும் வச்சுக்கலாம். வீட்டில் காமனாக ஒரு இடத்துல வச்சிங்கன்னா வீட்டில் உங்கள் ஃபேமிலி வரைக்கும் யூஸ் ஆகும். இதுக்கு வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து உங்களுடைய நேமு, ராசி, நட்சத்திரத்தை கொடுக்கணும். ஒருவேளை வந்து உங்களுக்கு வேறு ஜாதி மதம் ஏதாவது இருந்ததுனாக்கா உங்களுக்கு அது எதுவுமே தெரியாது அப்படின்னாக்கா நீங்கள் நேமு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோட நேம் கொடுத்தா கூட போதும். ஒரு த்ரீ டேஸ் எக்ஸ்டென்ஷனாக இதை வந்து இன்னும் கொஞ்சம் பவர் இது பண்ணி கொடுத்துருவோம் உங்களுடைய பேருக்கு. ஓகேவா? இதோடைய விலை வந்து டூ தௌசண்ட் ருபீஸு. இந்த மணி ஹீலிங் இதை மணி காயினை வந்து நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் வச்சுக்கலாம். வீட்டில் காமனான பிளேஸில், லாக்கரில், எங்கே வேணாலும். இது வந்து மணியை அட்ராக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரும். ரெண்டாவது வந்து உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு வந்து எங்கெல்லாம் உங்களுக்கு பிஸ்னஸ் கிடைக்கும், எப்படி ஆர்டர் கிடைக்கணும்னு நம்ம வெயிட் பண்ண வேண்டிய தேவையில்லை. ஆர்டர்ஸ் அந்த வழியை காமிக்கும் அது. அதோடு இல்லாமல் உங்களுக்கு நிறைய எனார்மஸான வந்து ஒரு இதை வந்து காமிக்கும், வழியை காமிக்கும். அப்படியே வ உங்களுக்கு தெரியும், இங்கேருந்து வரும் ஆர்டர், அங்கேருந்து வரும், இப்படி வரும், அந்த மாதிரியான ஆர்டர்ஸ் கிடைக்கும். நிறையா பேர் உங்களுடைய பிஸ்னஸ் ஸ்பாட்டில் வச்சிங்கனாக்கா கஸ்டமர்ஸை வந்து இழுத்துட்டு வரும் உங்கள் கிட்டக்க. கஸ்டமர்ஸை வந்து இழுத்துட்டு வரும்பொழுது உங்களுக்கு என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக பிஸ்னஸ் ஆகும். இந்த மாதிரியாக வந்து இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இதையே உருவாக்கும் இந்த மணி காயின்ஸ்னால. இதை வந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற வியாபார ஸ்தலத்தில் உங்களுடைய ட்ராவில் போட்டு வச்சுக்கலாம், இல்லை உங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கோங்க, இல்லை வந்து வீட்டில் எங்கேயாவது லாக்கரில் வைங்க, பர்ஸில் வைங்க, சாமி இடத்துக்கிட்ட கூட வைக்கலாம். இந்த இதில் வந்து நல்ல சேஞ்சஸ் வந்து உங்களுக்கு வந்து within a day, two days, three டேஸ்லேயே தெரிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் வந்து அதுக்காக சும்மா உட்காந்துட்டு தெரியலைன்னு சொல்லாதீங்க. உங்கள் முயற்சியை நீங்கள் பண்ணுவது. இன்னொன்று வந்து ஃபாஸ்ட்டாக கடன் அடைஞ்சிடும். உங்களுக்கு வந்து ஒரு கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஃபாஸ்ட்டாக வந்து அதை அடையணுமோ அது அந்த ஃபாஸ்ட்டாக அடைஞ்சிடும் உங்கள் கடன். அது அவ்வளோ வந்து ஒரு பவர் வந்து அந்த மணி காயின்ஸ்க்கு இருக்குது. இது வச்சு பாருங்கள். இதோட சேர்த்து நான் குபேரன் காயின்னு சொல்லியிருக்கேன். ரெண்டு காயினை வச்சிங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இல்லை வந்து நீங்கள் மணி காயின்ஸை மட்டும் கூட வச்சுக்கலாம். இதோட இல்லாமல் நீங்கள் வந்து உங்களுக்காக வந்து இந்த கா காயினை வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய மந்திரங்கள் இதெல்லாமும் நீங்கள் லக்ஷ்மி மந்திரம், குபேர மந்திரம், இந்த பூஜை அந்த பூஜையெல்லாம் நீங்கள் பண்ண பண்ண இன்னும் மோர் எனர்ஜைஸ் ஆகுமே தவிர இதுலேருந்து பவர் ஒரு பர்சன்ட் கூட குறையாது. அதோடு இல்லாமல் எப்போவுமே ஸ்டோனில் எது வச்சாலுமே நெகட்டிவாக பேசுகிறதோ நெகட்டிவ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறதோ வச்சுக்கூடாது. ஏன்னா ஸ்டோன்ஸ்க்கு வந்து அப்சர்வேஷன் கெப்பாசிட்டி ஜாஸ்தி. இது வந்து எல்லா ஆளு எல்லாருமே வச்சுக்கலாம். நீங்கள் வந்து என்ன நாங்கள் வயசானவங்க, எங்களுக்கு பென்ஷன் தானே வருது, இதுக்கு மேலே என்ன வரப்போகுது? அத்தியா அவசியமான செலவாகுமே தவிர வீண் விரை ஆகாது. அது மெயின் இல்லையா நமக்கு. அதோட இல்லாமல் பணம் வந்து நம்ம யாருக்கும் யாரும் வந்து நம்மக்கிட்ட பிடிங்கின்னு போக மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க, நமக்கும் வீண் விரையம் ஆகாது. கரெக்டாக வந்து ஒரு ப்ரொடெக்டிவாக இருக்கும், நம்மளை வந்து ப்ரொடெக்ஷன் பண்ணிடும். பண விஷயங்களில் வந்து நமக்கு வரவை வரவை ஜாஸ்தியாக்கும், செலவை கம்மி பண்ணும், அதோட வீண் விரையம் ஆகாது, ப்ரொடெக்ஷன் பண்ணும். இப்போ மெடிக்கலுக்கே போயிட்டு இருந்தால் எப்படி இருக்கும், ரொம்ப கஷ்டம் இல்லையா? அதனால் அது ப்ரொடெக்ஷன் பண்ணும். நல்லா வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து வீட்டில் வந்து உருவாக்கும். நம்ம போகிற இடத்துலலாம் ஒரு பாசிட்டிவாக இருக்கும் நமக்கு ரெஸ்பான்ஸு. இது வச்சு பாருங்கள். உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. நீங்கள் வந்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக பொருட்கள் எது வேண்டும்னாலும் நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் நைன் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.